மேடம் அவர்களுடைய சிஸ்டர் வாழ்த்து வாங்க மேடம், வாழ்த்துரை வழங்க விரும்புகிறார்கள். மேடம் அவர்கள் ப்ரொஃபஸரா இருக்காங்க. நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜ் தானே மேடம்? நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜ். இப்போ நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜ் கோஎட் ஆயிடுச்சு, தெரியல உங்களுக்குலாம். மேடம் தான் சொன்னாங்க, ஒரு நாள் கீழே பார்த்தேன் நான், நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில் ப்ரொஃபஸர் நாங்கள். ஏன்னா ஆர்ட்ஸ் கவர்மெண்ட் ஜென்ட்ஸ் காலேஜ் தானே அது, மேல். கடந்த இந்த வருஷத்துல இருந்து சார் கோஎட் லேடிஸும் படிக்கலாம். ஆமா, வாங்க மேடம். மேடம் அவர்களுடைய சிஸ்டர் வாழ்த்துரை வழங்க வருகிறார்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு அருளின் துணையின்றி இறையருளை பெற முடியாது. குரு அருளையும் இறையருளையும் வேண்டி வணங்கி அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் அத்தனை அன்புள்ளங்களுக்கும் எனது வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சீனியர் அபிஷியல்ஸ், கதாநாயகி, கதாநாயகன், என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், அப்புறம் எங்க அக்காவோட கலீக்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். நான் வந்து I'm doctor Abirami Prakash, Nandanam காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆஃப் கெமிஸ்ட்ரியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். எங்க அம்மா கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா 11 பேர். எங்க அம்மா தான் 11வது ஆளு. ஸோ ஒரு ஒருத்தருக்கும் 3 பிள்ளைங்க, 4 பிள்ளைங்க, 5 பிள்ளைங்க. ஒரு ஆவரேஜ் எடுத்தீங்கன்னா ஒரு 40-45 பேர குழந்தைங்க எங்க பாட்டிக்கு இருக்காங்க. நாங்க அத்தனை பேரும் எங்க அக்காவை சுப்பக்கான்னு தான் கூப்பிடுவோம். ஸோ எங்க ஃபேமிலியில மட்டும்தான் சுப்பக்கா நினைச்சிட்டு இங்கே வந்தா இங்க டிபார்ட்மெண்ட் போர்ட் ட்ரஸ்ட் ஃபுல்லாவே சுப்பக்காவா தான் இருக்காங்க. எங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க அக்கா தான் வந்து எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. படிப்பு சொல்லி கொடுத்தாங்க, ஒழுக்கம் சொல்லி கொடுத்துருக்காங்க, ரெக்கார்ட் வரைகிறது, மேப் டிராயிங் வரைகிறது, எல்லா நல்லது கெட்டதும் என்னுடைய இன்னொரு தாய் தந்தை இவங்க 2 பேருமே. அவங்களை இந்த நேரத்துல நான் வந்து வணங்கி இன்னைக்குமே நான் கடமைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு இந்த பொசிஷன்ல நான் வர்றதுக்கு கூட எங்க அம்மா அப்பா எனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்காங்களோ, உறுதுணையா இருந்திருக்காங்களோ, அட்வைஸ் கொடுத்திருக்காங்களோ, அதுக்கு ஈக்குவலா எங்க அக்காவும் மாமாவும் எனக்கு, என் தம்பி, என் தங்கச்சி. என் தம்பி வந்து லண்டன்ல இருக்காரு, என் தங்கச்சி கனடால இருக்காங்க. ஸோ அவங்களுமே எங்க ஃபேமிலி சார்பா அக்கா மாமாக்கு விஷயம் சொல்ல சொன்னாங்க. So thank you all so much. இவ்வளோ அன்பை வந்து இங்க நாங்க பார்க்கும்போது எங்க ஃபேமிலி நாங்க எல்லாருமே வந்து ஒரு மாதிரி தெளிச்சு போய் தான் இருக்கோம். இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, பர்டிகுலர்லி ஃபார் the ladies. நிறைய லேடிஸ் ஸ்டாஃப் மெம்பர்ஸ் இங்க இருக்கீங்க. ஸோ நம்ம வந்து அது வீட்டையும் பார்த்துட்டு இந்த ஆஃபீஸையும் பார்த்துக்கிறது, குழந்தைங்களையும் பார்த்துக்கிறதுன்றது it's a very big choice, very big technique தான் அது எல்லாமே. நமக்கு ஒரே ஒரு சின்ன கதை சொல்றேன் நான். ஒரு அழகான இளவரசர் இருந்தாரு. அந்த அழகான இளவரசரை வந்து ஒரு சூனியக்கார கிழவி கடத்தி கொண்டு போய் வச்சுக்கிட்டா. அதுக்கப்புறமா உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் அப்படியே பயந்துட்டாரு. அவரே யோசிக்கிறார், என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு. அப்போ அந்த கிழவி ரெண்டு சாய்ஸ் கொடுக்குறா. நான் உன் கூட இருக்கும்போது சூனியக்கார கிழவியாகவும், நீ என்னை வெளியில கூட்டிட்டு போகும்போது ஒரு அழகான இளவரசியாகவும் இருப்பேன், உனக்கு என்ன வேணும், சாய்ஸ் உன்னுடையது அப்படின்னும் போது அவர் கொஞ்சம் யோசிக்கிறார். புத்திசாலியான இளவரசர் யோசிச்சு என்ன பண்றாரு, முடிவு உன்னுடையது அப்படின்னு சொன்ன உடனே இந்த கிழவி ரொம்ப ஹாப்பி ஆகி உடனே மாலையை மாத்தி மணம் முடிச்சிடுறா. அந்த கணமே அவளது சாபம் நீங்கி ரொம்ப அழகான இளவரசியா மாறிடுறா. சோ இந்த கதையோட சுருக்கம் அல்லது நோக்கம் என்ன அப்படின்னா, பெண்கள் தங்கள் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தாங்களே எடுக்கும் போது அழகான இளவரசிகளாகவும், தங்களது முடிவுகளை மற்றவர்கள் எடுக்கும் போது சூனியக்கார கிழவியாகவும் மாறுகிறார்கள் என்பதுதான் உண்மை. சோ இந்த மாதிரி எங்க பெண்களை எங்க பாட்டுக்கு அப்படியே ஃப்ரீயா விட்டீங்கன்னா வீட்லயும் சரி, வேலை பார்க்குற இடத்துலயும் சரி, எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. உண்மை அதுதான். எல்லா இடத்துலயுமே இப்ப அப்படிதான் நடக்குது. எங்களுடைய முடிவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் ரொம்ப தெளிவான முடிவுகள். ஆமாவா இல்லையா? அப்கோர்ஸ். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க அக்கா வந்து ரொம்ப ரொம்ப பொறுமையா நிதானமான ஆளு, அவசரப்படவே மாட்டாங்க, நல்ல டிசிப்ளின். அவங்க கிட்ட நான் வந்து ஒரு சஜஷன் அப்படின்னு எனக்கு கேட்டா எனக்கு கரெக்டா ஒரு முடிவு சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே நாங்க கேட்போம். அதுல வந்து நாங்க எதுவுமே நாங்க மாத்தவே மாட்டோம். அது இன்ன வரைக்கும் எங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய சக்சஸ் கொடுத்துருக்கு. எங்க அக்காவும் மாமாவும் பிளான் பண்ணி குழந்தைய வளர்த்தாங்க. இப்படிதான் படிக்க வைக்கணும், இப்படிதான் அவனை வேலைக்கு அனுப்பணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கு சாதிச்சுட்டான். எங்க குழந்தை இன்னைக்கு அயர்லாந்துல இருந்து வந்திருக்கு. நானும் என் ஹஸ்பண்டும் எங்க அக்கா மாமா ரூல்ஸ் அப்படியே நாங்க ஃபாலோ பண்ணி அதே மாதிரி எங்க பசங்களையும் அதே ஸ்கூல்ல படிக்க வச்சுட்டு வரோம். கடவுளுடைய அருள் என்னவோ அது நடக்கட்டும். அப்புறம் எங்க மாமாவோட பிரதர்ஸ் அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்காங்க. நாங்க எல்லாருமே பெரிய சப்போர்ட். எங்க அப்பா வந்து இதுல ஒர்க் பண்ண ராஜாஜி பவன் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ்ல ஒர்க் பண்ணி எங்க எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாரு. சோ அதனுடைய பலன் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாங்க எல்லாருமே வந்து இறைவன் அருளால் நல்லா இருக்கோம். இன்னைக்கு எங்க அப்பா உடம்பு முடியலன்னா எங்க அப்பா அம்மா ஃபோன் பண்ணுவாங்க. நானும் எங்க அக்காவும் பக்கத்துல தான் இருக்கோம், 5 மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கோம். எனக்கு முன்னாடி எங்க அக்கா வண்டி எடுத்துட்டு எங்க அப்பா அம்மாவை பார்க்க போயிடுவாங்க. அப்பா சொல்லுவார், பெத்த புள்ள ரெண்டாவது தான் வருது, தத்து புள்ளதான் முதல்ல வருது அப்படின்பாரு. சோ இன்ன வரைக்கும் எங்க அக்கா தான் எங்க ஃபேமிலிக்கே வந்து ஃபர்ஸ்ட் டாட்டர். எங்க எல்லாருக்கும் உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு இந்த நாள். இது வந்து எங்களுடைய வாழ்க்கையிலுமே ரொம்ப ஒரு முக்கியமான நாளா நாங்க கருதுறோம். சோ இறைவனின் அருளால் திருமதி சுப்புலட்சுமி ராஜேந்திரன் அவர்கள் வாழ்க வளமுடன், அவர்களது அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன், அவர்களது உடல் நலம் வாழ்க வளமுடன், அவர்களது ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். வாய்ப்பளித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மேடம். பெண்களை சுதந்திரமா விடுங்க, நாங்க உலகத்தையே ஆக்கப்பூர்வமா மாத்தி காட்டுறோம்னு சொல்லி பேசி அழகா உரையாற்றியமைக்கு மிக்க நன்றி.